குருவே சரணம். சிவபெருமான் உவந்தேற்கும் கோமுகம். இந்த காணொளி பதிவில் கோமுகத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். பொதுவாக சிவபெருமான் என்றாலே நம் அனைவருடைய நினைவிற்கும் வருவது பசுக்கள் தான். உலகத்து ஜீவர்களை பசு என்றே சைவ சித்தாந்தம் அடையாளம் படுத்துகின்றது. சைவ சமயிகளின் போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய தெய்வ ரூபங்களாக பசுக்கள் திகழ்கின்றன. சகல தேவர்களும் பசுவின் உடலில் வாசம் செய்கின்றனர். எனவே பசுவினை வலம் வந்து வழிபடுவதால் சகல தேவர்களையும் ஒரு சேர வலம் வந்து வணங்கிடும் புண்ணியம் கிடைத்து விடுகின்றது. பூஜைகளிலேயே உயர்ந்தது கோபூஜை. சிவபெருமானின் அருளானது கோமுகம் எனப்படும் பசுக்களின் முகத்தின் வழியாகவே நமக்கு கிடைப்பதாக ஐதீகம். பசுவின் முகம் தெய்வத்தன்மை வாய்ந்தது. அதனுடைய இரு கண்களிலும் சூரிய சந்திரர்கள் வசிக்கின்றனர். முன் நெற்றியின் உச்சியில் சிவபெருமான் உறைந்திருக்கின்றார். சிவலிங்க திருமேனிகளில் ஆவுடையார் என பெறும் வட்டமான பகுதியிலிருந்து நீண்டு திருமஞ்சன புனித நீர் வெளியேறும்படி அமைக்கப்பெற்ற நாளம் சேர்ந்த அமைப்பிற்கும் கோமுகம் என்பதே பெயர். அதே போல மூலஸ்தானத்தில் இருந்து வெளியேறும் அபிஷேக நீரானது அது வெளியேறும் துவாரமுடைய நீண்ட வாயிலுக்கும் கோமுகம் என்பதே பெயர். இந்த பெயருக்கு ஏற்றாற் போல கோமுகங்களின் முகப்பானது பசுவினுடைய முகம் போன்றே அமைக்கப்படுவதும் தொன்மையான வழக்கம்தான். கங்கை முதலான சகல புண்ணிய தீர்த்தங்களும் பசுவின் வாயில் இருந்தே வெளியேறும் நீரில் உறைந்திருப்பதாக ஐதீகம். எனவே பெருமான் வழிபாட்டிற்கு உரிய திரவியங்கள் பசுவின் வாய் வழியாக வெளியேறும் படியானதொரு ஐதீகத்தின் அடிப்படையில் கெண்டி, சுருவம் முதலானவற்றை பசுவின் முகம் கொண்டு அமைப்பது நம்முடைய மரபு. அதாவது சிவபூஜைக்கு பயன்படுத்தப்படும் நீர் கெண்டியானது பசுவின் வடிவமாகவும் அப்பசுவின் வாயில் உள்ள துளை வழியாக உள்ளிருந்து நீர் வெளியேறும்படியும் அமைக்கப்பட்டு இருக்கும். இந்த கெண்டியின் மூலமாக நீரினை வார்த்து பூஜிப்பது அதீத புண்ணிய பலன்களை தந்திடும் என்பது விசேஷம். அதே போல யாகசாலை குண்டங்களில் மந்திரங்களை ஓதிக்கொண்டே பசு நெய்யினை சமர்ப்பிக்கும் நிகழ்விற்கு வசுதாரா என்பது பெயர். நெய்யினை விடும் இந்த உலோக கரண்டிக்கு சுருவம் என்பது பெயர். சுருவத்தின் நெய் வெளியேற்றும் முகத்தினை பசுவின் முகமாக அமைத்துக் கொள்வதும் மரபு. சிவபூஜையில் சிறந்தவர்கள் வெள்ளியினால் செய்யப்பட்ட கெண்டி மற்றும் சுருவம் ஆகியவற்றினை பயன்படுத்துவதை புனிதமாக கருதுகின்றனர். குருவே சரணம்.